ஆனால் சத்ரு சம்ஹார பைரவரை நீங்க எங்கேயும் பார்த்திருக்கவே முடியாது. ஏன்? யாரும் வைக்கவே மாட்டாங்க. ஜெயந்திநாதரா எந்த ஆலயத்திலையும் பிரதிஷ்டை பண்ணியிருக்க மாட்டாங்க. முருகப்பெருமான் சூரசம்ஹாரம் பண்ணுவதற்காக எடுக்கப்பட்ட அவதாரம் தான் இந்த ஜெயந்திநாதர். சஷ்டி என்பது வளர்பிறையிலிருந்து பதிமூணாவது நாள், தேய்பிறையிலிருந்து பதிமூணாவது நாள். பொதுவாகவே எல்லா ஆலயங்கள்லையும் கால பைரவரை வச்சு வணங்குவாங்க, அல்லது சொர்ணாகர்ஷ்ண பைரவரை வச்சு தான் வழிபாடு செய்வாங்க. ஆனால் சத்ரு சம்ஹார பைரவரை நீங்க எங்கேயும் பார்த்திருக்கவே முடியாது. ஏன்? யாரும் வைக்கவே மாட்டாங்க. இந்த சத்ரு சம்ஹாரர் அப்படிங்கும்போது ரொம்ப உக்ரமான நேர்மையானவர். பொதுவாக சொல்ல போனோம்னா சனியுடைய வீரியத்தையும் சனியுடைய தாக்கத்தையும் முழுமையா தீர்க்கக்கூடியவர் இந்த சத்ரு சம்ஹார பைரவர். பொதுவா ஒருவருக்கு ஜாதக ரீதியாவோ கிரக ரீதியாவோ நேரம் சரியில்லை, ஏழரை சனி, அஷ்டம சனி, விரய சனி, ஜென்ம சனின்னு இந்த மாதிரியான சனீஸ்வர பகவானால பாதிக்கப்பட்டவர்கள் வந்து பல துன்பங்களும் துயரங்களையும் அனுபவிக்கிறாங்க. அப்பேற்பட்டவர்கள் பைரவரை வழிபாடு பண்றதுனால அவர்களுக்கு மாற்றம் வரும்னு சொல்லி வழிபாடுகள் பண்றாங்க. ஆனால் ரொம்ப உக்ர ரூபமான சத்ரு சம்ஹார பைரவரை நீங்கள் சரியாக தான் பயன்படுத்த முடியும். அவர்கிட்ட விளையாட்டுத்தனமாகவோ அல்லது அவர்கிட்ட வந்து மற்றவர் கோயில்களில் இருக்கிறது போல நீங்கள் உங்கள் விருப்பத்திற்கு ஏற்றாற் போல வழிபாடு பண்ண முடியாது. ஏன்னா அவர்கிட்ட ஒண்ணு நீங்க சங்கல்பம் வச்சா அது கண்டிப்பா நடந்தே தீரும். அவரு நீதி அரசர் மாதிரி. அவர்கிட்ட போய் நீங்க நின்னீங்கன்னா உங்களுக்குரிய பலனை, உங்களுக்குரிய பிராயச்சித்தத்தை கண்டிப்பா செய்வாரு. அதனால எப்படி காளினா பயங்கரம், விகாரம், உக்ரம்னு பயப்படுறாங்களோ அதே போல இந்த சத்ரு சம்ஹார பைரவரும் உக்ரமான ஒரு தெய்வம். அவர் வந்து கபாலத்தை தன்னுடைய சிரசிலேயே வச்சிருப்பாரு. அது போல இந்த கால பைரவர் மற்ற பைரவர்களை காட்டிலும் சத்ரு சம்ஹார பைரவர் நேர்மையாகவும் உண்மையாகவும் உழைக்கும் வர்க்கத்திற்கும் அவர்களை வேண்டுவதை கொடுக்கக்கூடியவர் சத்ரு சம்ஹார பைரவர். சொர்ணாகர்ஷ்ண பைரவர், கால பைரவர், உன்மத்த பைரவர்னு அந்த ஏழு பைரவர்களுடைய மொத்த அம்சமாக, ஒருமித்த அம்சமாக இந்த சத்ரு சம்ஹார பைரவர் இங்கே இருக்காரு. இவர் ஒருவரை வழிபட்டாலே நீங்கள் அஷ்ட பைரவரையும் வழிபட்டதுக்கு சமம். அதனால இந்த பைரவர் என்பது தனி சிறப்பு மிக்க ஒரு பைரவர். இவரை வழிபடுவதால் வாழ்க்கையில் உங்களுக்கு என்ன தேவைகளோ, எந்த துன்பங்கள் இருந்தாலும் நூறு சதவீதம் அந்த துன்பங்கள் உங்களுக்கு விலகி ஓடுங்கிறதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. அதே போல நமது ஆலயத்துல பாத்தீங்கன்னா ஜெயந்திநாதரை பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறோம். நீங்க பொதுவா எல்லா கோயில்கள்லையும் போனீங்கன்னா முருகன், குமரன், குகன், சுப்பிரமணியன் இது மாதிரி முருகனை பல வடிவங்கள்ல பல பெயர்கள்ல பார்த்திருக்கலாம். ஆனால் ஜெயந்திநாதரா எந்த ஆலயத்திலையும் பிரதிஷ்டை பண்ணியிருக்க மாட்டாங்க. ஜெயந்திநாதர் அப்படிங்கும்போது ஜெயத்தை கொடுக்கக்கூடியவர். இவர் திருச்செந்தூர் முருகன், அதாவது திருச்செந்தூர்ல இருக்கக்கூடியவர் இந்த ஜெயந்திநாதர். நீங்க எல்லாரும் கேட்டிருப்பீங்க, படிச்சிருப்பீங்க.
ஜெயந்திநாதர் யாரு அப்படின்னா பத்மாசுரனை சூரசம்ஹாரம் பண்ணக்கூடியவர் இந்த ஜெயந்திநாதர். முருகப்பெருமான் சூரசம்ஹாரம் பண்ணுவதற்காக எடுக்கப்பட்ட அவதாரம் தான் இந்த ஜெயந்திநாதர். அதனால உங்களுக்கு துரோகம், இடையூறு, இடைஞ்சல், தொழிலில், வேலையில, குடும்பத்துக்குள்ள இது போல உங்களுக்கு துன்பங்களையும் துயரங்களையும் கொடுக்கக்கூடியவரை சம்ஹாரம் பண்ணக்கூடிய முருகன் தான் நம்ம ஜெயந்திநாதர். அதனால நம்ம ஆலயத்துல ஒவ்வொரு சஷ்டிக்கும் சொல்ல போனா சஷ்டி என்பது வளர்பிறையிலிருந்து பதிமூணாவது நாள், தேய்பிறையிலிருந்து பதிமூணாவது நாள். இந்த பதிமூணாவது நாளை தான் நம்ம சஷ்டியா இங்க சொல்லப்படுறோம். இந்த பதிமூணுக்கும் இயற்கைக்கும் இறைவனுக்குமே தொடர்பு உண்டு. காரணம் அப்படிங்கும்போது நீங்க பாத்தீங்கன்னா ஏழாம் எண்ணுங்கிறது இயற்கையுடைய எண். அதே போல நாலாம் எண் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா உங்களுக்கு காரிய சித்திகளையும் காரிய வெற்றிகளையும் கொடுக்கக்கூடிய எண் இந்த பதிமூணு. இந்த சூரசம்ஹாரம் செய்த நாளை தான் நம்ம சஷ்டி திதியாக நம்மளுடைய புராணங்கள்லையும் நம்மளுடைய பஞ்சாங்கள்லையும் குறிப்பிடக்கூடிய சஷ்டி திதிங்கிறது இந்த சூரசம்ஹாரம் செய்த நாளை தான் சஷ்டியா நம்ம இங்க கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். அப்பேற்பட்ட அந்த சூரசம்ஹாரம் செய்த ஜெயந்திநாதரை சஷ்டி திதியில வந்து நீங்க இங்க வழிபாடு பண்ணும்போது உங்கள் வாழ்க்கையில எதிரிகளாலோ மற்றவர்களாலோ வேலை வாய்ப்பு சம்பந்தப்பட்டதுல உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அங்கீகாரம் கிடைக்கவில்லை என்றாலும் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தையும் உயர்வையும் நம் ஆலயத்தில் அமைந்து நம் ஆலயத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கிற ஜெயந்திநாதர் உங்களுக்கு கொடுப்பார்.